எந்த கவர்மெண்ட் வந்தால் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டுக்கு அங்கே சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது அதை விட்டு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவை இதுக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை இருக்க அவன் அங்கே போறான்னா அவன் யார் எங்கே இருந்து அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கான் மாரி செல்லுராஜ் தப்பு தப்பாக பேசுகிறாங்க இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமிட்டு கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா அவன் பரப்பணுங்க இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்வேன் இனி யாருக்கும் சால்வியைக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க அண்ணன் அண்ணன் நன்றி எனக்கு அவர் அவர் ரொம்ப ஒரு ஒரு நெருங்கிய அதாவது இந்த இடத்துல முக்கியமான விஷயத்த நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் எந்த கவர்மெண்ட் இப்படி ஒரு கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் அழகான ஒரு ஒரு மனிதர அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்த்த தனிப்பட்ட முறையில் சொன்னேன் இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சுதான் அந்த பதவிக்கே பெருமையா அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வரு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்துக்குள்ள ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்கெலாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாறிட்டா காலி கேட்டான்னு சொல்லிட்டு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் நான் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவரை அண்ணன் பெரியவர்கள்லாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசுனார் அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் தான் நம்ம த தமிழ்நாடு பூரா பரப்புனா போகிறோம் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரமை நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியது நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டது ஒன்று அப்படின்னு நான் கேட்டேன் நான் இல்லை எனக்கு எனக்கு அணுகு பிடிப்பு தான் நிறையா இருக்கு நிறைய கிளவியை கத தாத்தா பாட்டீட்டு எல்லாம் உட்காந்து கதை எட்டு அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சொயப்படுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லோரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாடி அங்கேருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவீங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன செய் மரம் வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின்னு தான் அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குண கேசாயி எப்படியா இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழ்ரை எட்டு ஒரே கேஸ் அப்புறம் சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்த வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் ஓ வேறு உள்ளே இருந்து அப்படிதான் அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ இடிக்க வச்சுருவான் போட்றீங்க அவன் அவனை படாத பாடம் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரைலாம் நிறையா இருக்கான் எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன வயிற்றுக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது மரம் மரம்டா அந்த மரத்தை புள்ளி அவர் சொன்னார் பார்வல மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக பேசாமல் இருப்பான் பேசாமல் இருந்தது என்ன செய்வான் அங்கேருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டா இருக்கேனாங்க உக்காலை ரெண்டு ஆட்டையே போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தரலாம் அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போட்டாலும் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாம இப்ப எங்க ஊர்ல நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா ஐயா மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதில் கொஞ்சம் நியாக மாத்தாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் மா அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இட விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் எல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் என மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு வரேங்க இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் என் இடத்துல எங்கள் ஊரில் நிறைய நம்ம வந்து சட்டமில்லாமல் நான் வழக்கார் தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால் தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்றதுக்கு ஒரு ஆளுகளை நியமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சுக்குது நீங்களே நம்ம கவர்மெண்ட்லே அதை செய்யணும் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியலாக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எனக்கு அரசியல் ஆக்குறது ஏன்னா எங்கே இருக்கானே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதில் ஒருத்தான் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில்தான் தனசன் உட்காந்துருக்கு அது ஊர்ல வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சிக்கு நிக்கணும் இவன் போறான்னா ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் எவன்டா போறது போகணும்ல ஏன் எங்க கடந்து கத்துறான் எந்த குளிக்கல கிடைக்கிறான்னு தான் தெரியும் அதுல இன்னொருத்த இன்னொரு வாக்கு சொல்றான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களா நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்றேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற இருந்து எல்லாரும் போய் அங்கே போற அதை போ தண்ணில அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்ல இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு விட்டு அளவுக்கு பண்ணிக்கிட்டு நான் இது அரசியல் எல்லாம் பேச விரும்பினேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணிலும் முத கொண்டு போய் ஒரு இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட புண்ணியா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேணாம் அவன் அங்கே போறான்னா எங்க என்ன அமெரிக்காஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கிறேன் முடியல நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை ஏன் நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க இருந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்கலங்க போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது எல்லாம் ஒரே இப்போ மழை பெஞ்சி வெள்ளை இருக்கும்போது ஒரு வேலை காடாங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தட்டதுப்பா நானெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க அந்த அந்தளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இதுவே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிக்கெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துட்டா இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தைக்கிறேன் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கவங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கல்லில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் ஏன் ஆபிஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டினார் அந்த மரம் அந்த தெருவியே மறித்து அப்படியே அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து அன்னை இதை வெட்டலாமான்னார் என்னை வெட்டு இதையே வெற்ற அது நல்லா தலை போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோயோ இருக்கட்டும் நான் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிற ஓரெல்லாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதே இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்வேன் ஒரு பே அதனால யாருக்கும் சால்வே போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுக்க வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க போட்டு போட்டு அதை செய்யல மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லோரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பினை வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்டேலியில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரவுங்க वाल्त कल नंबर